வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உலகிலேயே மிகவும் பழமையான மொழி தமிழ் மொழி என்று மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள டைட்டல் நியோ தகவல் தொழில்நுட்ப பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேர்ந்துள்ள 75,028 மாணவியருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாம் நிலை அரசு உதவி வழக்கு நடத்துனர் தேர்வு சமீபத்தில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மறுதேர்வு தேதியை TNPSC நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி வருகின்ற பிப்ரவரி 22ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் திறமையான தொழிலாளர்கள் நாட்டிற்குள் நுழைய உதவும் சிறப்பு விசா திட்டத்தை, அதாவது H1B விசாக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று ட்ரம்ப் அவர்கள் உறுதியளித்துள்ளார். சென்னையில் 1363 பேருந்து நிறுத்தங்களிலும் இரண்டாம் கட்டமாக தீவிர தூய்மைப் பணிகள் இன்று மேற்கொள்ளப்படுகிறது. ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வருகின்ற 31ஆம் தேதி வண்டலூர் உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருச்செந்தூரில் திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். தென்கொரியா பயணிகள் விமான விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை 179ஆக அதிகரித்துள்ளது. கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையே அமைக்கப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். அண்ணா பல்கலை விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் இன்று விசாரணை மேற்கொள்ள உள்ளது. மகர விளக்கு கால பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று மாலை திறக்கப்பட உள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நடத்திய சோதனையில் 111 மருந்துகள் தரமற்றவை என்று CDSCO அறிவித்துள்ளது. திருச்சியில் 133 அடி திருவள்ளுவர் சிலையை அம்மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்துள்ளார். நல்ல கண்ணுவிற்கு தகைசால் விருது வழங்கியதற்கு தனக்கு கிடைத்த பெருமை என்று நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னேற்பாடுகள் பணிகளை குறித்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். கரூர் மாவட்டத்தில் 13 கோடி ரூபாயில் புதிதாக அமைக்கப்பட்ட இணைப்பு சாலை உள்ளிட்ட பல திட்டங்களை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி சென்றுள்ளார். இன்று இரவு PSLV C60 ரக ராக்கெட் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதற்கான கவுண்டவுன் தொடங்கியுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு வரும் நீரின் அளவு நேற்று காலை நிலவரப்படி 2701 கனஅடியாக சரிந்தது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு வருகின்ற 31ஆம் தேதி மாலை முதல் 1ஆம் தேதி வரை பொதுமக்கள் கடல் நீரில் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி இல்லை என்று சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஜீன்ஸ் அணிந்து போட்டிக்கு வந்ததால் அபராதம் விதிக்கப்பட்ட உலகின் நம்பர் 1 செஸ் வீரர் மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் உலக செஸ் சாம்பியன் தொடரிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மார்கழி மாத பிரதோஷத்தையொட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் நேற்று குவிந்தனர். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் மலர்கள் இல்லாத நிலையில் கண்ணாடி மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள பால்சம் மலர் அலங்காரம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. சென்னையில் உதயம் தியேட்டரில் படக்காட்சிகள் நிறுத்தப்பட்டது. விரைவில் அலுவலக வளாகத்துடன் கூடிய அடுக்குமாடி வளாகமாக மாறுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நேரில் சந்தித்தார். பதிவுத்துறையில் நடப்பாண்டில் 2200 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் நினைவிடத்திற்கு நிலம் ஒதுக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் முடிவு பெறவுள்ள பணிகள் முதற்கட்டமாக அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நந்தனம் OMCA மைதானத்தில் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி வரை நடைபெறும் சரஸ் மேளா மற்றும் மாநில அளவிலான மாபெரும் விற்பனை கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி முதல் புதிய வாக்காளர் அடையாள அட்டைகள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் போரூர் ரயில்வே மேம்பால பணி 90% முடிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நவம்பரில் மட்டும் பக்தர்கள் 111 கோடியை உண்டியல் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது புத்தக கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். மேலும் வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி வரை இக்கண்காட்சி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் அண்ணா பொறியியல் கல்லூரி நுழைவாயிலில் ஸ்டேட் வங்கி புதிய ATM மையத்தை தொடங்கி வைத்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணையவழி பட்டா மாறுதல் சேவையான தமிழ் நிலம் மென்பொருளில் தொழில்நுட்ப பணிகள் மேற்கொண்டு வருவதன் காரணமாக இணையவழி பட்டா சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யப்பட 23 லட்சம் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்ட நிலையில் ஜனவரி 6ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி 16ஆம் தேதி நடைபெறும் என்று விழாக்குழு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜல்லிக்கட்டில் பங்கு பெறும் வீரர்கள் மற்றும் காளைகளை ஆன்லைனில் மட்டுமே முன்பதிவு செய்ய வேண்டும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் அம்மா உணவகங்கள் 21 கோடி ரூபாயில் புனரமைக்கும் பணியை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியில் 415 கோடி ரூபாய் மதிப்பில் சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழக விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்பிற்கு 5000 ரூபாய் கொள்முதல் விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். பாம்பன் புதிய ரயில் பாலம் 100% தயார் என்றும், பழைய பாலத்தைப் போலவே புதிய ரயில் பாலமும் 100 ஆண்டை கடந்து நிற்கும் என்றும் தெற்கு ரயில்வே அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். புழல் ஏரியில் கடந்த 7 மாதங்களுக்கு பிறகு நீர்வரத்து அதிகரிப்பினால் மீண்டும் நீர் இருப்பு 3 டிஎம்சியாக உயர்ந்தது. நாமக்கல்லில் அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் வருகின்ற 30ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியத்தில் 3 ஊராட்சிகளில் 2 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி திட்டப் பணிகளை அம்மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். கோவையில் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் உலகத்தரத்தில் அதிநவீன வசதியுடன் கூடிய புதிய கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 57,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.